அனைவருக்கும் வணக்கம். இயற்கையான முறையில் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய இயற்கையான மருத்துவ அழகு குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நகங்களை வெட்டும் முன்னால் எண்ணெயை நகங்களில் தடவிவிட்டு சிறிது நேரம் கழித்து நகத்தை வெட்டினால் விரும்பும் வடிவத்திலும் அழகாகவும் வெட்ட இயலும். கூந்தலில் எண்ணெய் பசை அதிகமாக இருந்தால் கோழி முட்டையில் கொஞ்சம் சர்க்கரையை கலந்து தலையில் லேசாக தடவிக்கொண்டு பிறகு தலைக்கு ஊற்ற வேண்டும். இதனால் எண்ணெய் பசை நீங்கி முடி அழகு பெறும். இளம் சூடான 1 லிட்டர் நீரில் 2 ஸ்பூன் உப்பை போட்டு கண்களை கழுவினால் கண்கள் பிரகாசமாக இருக்கும். கை கால் முட்டிகளில் கருப்பு நிறம் அதிகமாக இருந்தால் தொடர்ந்து அந்த இடத்தில் எலுமிச்சம்பழச்சாற்றை தேய்த்து சோப்பு போட்டு குளிக்க வேண்டும். நாளடைவில் கருப்பு நிறம் போய்விடும். தோல் வறண்டும் சுருக்கமாகவும் இருந்தால் ஆலிவ் ஆயிலை பூசி சிறிது நேரம் ஊற வைத்து சோப்பு போட்டு குளிக்க வேண்டும். இரவு படுப்பதற்கு முன்னால் புதினா சாறு 2 தேக்கரண்டி, அரை மூடி எலுமிச்சம்பழச்சாறு ஆகியவற்றுடன் பயிற்றம்பருப்பு மாவை கலந்து முகத்தில் தடவிக்கொண்டு 10 நிமிடம் ஊறிய பிறகு ஐஸ் ஒத்தடம் கொடுக்க முகம் சுத்தமாகும். பருவினால் ஏற்பட்ட தழும்பும் மறையும். ஆப்பிள் பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி முகத்தில் தடவினால் சருமத்தில் உள்ள எண்ணெய் பசை குறையும். தக்காளி பழத்தை இரண்டாக நறுக்கி முகத்தில் தடவினால் சருமத்தில் உள்ள எண்ணெய் பசை குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.